Hi BoniStar family, welcome to all. நாம் வாழக்கூடிய இந்த வேகமான உலகத்தில் உடலின் ஆரோக்கியமும் மனதின் அமைதியும் மிக முக்கியமானது. இவற்றை ஒரே நேரத்தில் அளிக்கக்கூடியது விளையாட்டு. விளையாட்டு என்பது வெறும் போட்டிகளும் பதக்கங்களும் மட்டுமல்ல, இது ஒரு வாழ்க்கை முறை, ஒற்றுமையை வளர்க்கும் ஒரு பாலம், ஆற்றல் தரும் பயணம். இந்திய சரித்திரத்தின் மரபில் நீண்ட வரலாற்றை கொண்ட ஒன்று விளையாட்டு. விளையாட்டின் முக்கியத்துவம் என்ன? மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் இன்றைய காலகட்டத்தில் ஏன் விளையாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும்? விளையாட்டை வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாற்றினால் அதன் மூலம் கிடைக்கும் வாய்ப்புகள், சலுகைகள், வெற்றிகள் என்னென்ன என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசும் பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ நாம இந்த வீடியோக்குள்ள போகலாம். இன்றைய காலகட்டத்தில் I P L, Asian Games, Olympic Games போன்றவை உலக அளவில் பிரபலம். ஆனால் நம் இந்திய நாட்டில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக விளையாட்டை நம் முன்னோர்கள் ஒரு பொழுதுபோக்காக மட்டுமல்ல, உடல், மனம், சமூக ஒற்றுமை, மதிப்பீடு, வீர மனப்பான்மை வளர்க்கும் ஒரு கலையாகவே கண்டார்கள். இந்திய அளவில் வேத காலங்களில் குதிரை சவாரி, மல்யுத்தம், சாரட் ரேஸ், வில்லம்பு, ஈட்டி வீச்சு போன்ற வீர விளையாட்டுகளும் இருந்தன. தமிழ்நாட்டை பொறுத்தவரை சிலம்பம், எரி தழுவுதல், ஏறு தழுவுதல், மல்லர் சண்டை போன்ற வீர விளையாட்டுகளும், கபடி, கட்டுப்புலி, கில்லி, பம்பரம், கண்ணாம்பூச்சு, ஓணப்பந்து, பாண்டி விளையாட்டு, சதுரங்கம் போன்ற பொழுதுபோக்கு விளையாட்டுகளும் இருந்தன. உலக அளவில் தமிழர் நாகரிகம் மிக பழமையானது. அந்த பழந்தமிழர் நாகரிகத்தோடு விளையாட்டுகளும் ஒன்றியிருந்தன. இனி தற்போதைய மாடர்ன் வேர்ல்டுக்கு வருவோம். இப்போ உள்ள மாடர்ன் வேர்ல்டுல விளையாட்டுக்கு எந்த அளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். நாம இப்போ கம்ப்யூட்டர் காலத்துல இருக்கோம். கம்ப்யூட்டர் வர்றதுக்கு முன்னாடி, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு முன்னாடி உள்ள காலகட்டத்துல மகாகவி பாரதியாரின் ஓடி விளையாடு பாப்பா அப்படிங்கிற பாட்டுல வரக்கூடிய மாலை முழுவதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பாங்கிற மாதிரி சாயங்காலம் நாலு மணிக்கு ஸ்கூல் விட்டதும் வீட்டுக்கு போய் புக்ஸ் எல்லாம் ஒரு மூலையில தூக்கி போட்டுட்டு அம்மா கொடுக்குற டிஃபனை சாப்பிட்டுட்டும் சாப்பிடாமலும் அப்படியே விளையாட ஓடிடுவோம். சாயங்காலம் ஆறு மணிக்கு கோயில்ல மணி அடிக்கிற வரைக்கும் உருண்டு புரண்டு ஓடி ஆடி விளையாடிட்டு அப்புறம் தான் வீட்டுக்கு வந்து ஒரு சின்ன குளியலை போட்டுட்டு படிக்க புக்ஸ் எடுப்போம். அது அந்த காலம். ஆனா இப்போ ஸ்கூல் விட்டுட்டு வந்ததுமே அம்மா டிஃபன் கொடுத்து உடனே அடுத்த டியூஷனுக்கு அனுப்பி விட்டுறாங்க. டியூஷன் போகாத பிள்ளைங்களுக்கு இருக்கவே இருக்கு கம்ப்யூட்டர் கேம்ஸ், நோ விளையாட்டு. எந்த பிள்ளைக்குமே பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் இல்ல. மேக்சிமம் குழந்தைங்க பிராய்லர் கோழியாகவே இருக்காங்க. இதுக்கு குழந்தைகளை குற்றம் சொல்லி பிரயோஜனமே இல்லை. எல்கேஜி படிக்கிற குழந்தைகளுக்கு கூட டியூஷன் வைக்கிறாங்க. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் பேரண்ட்ஸ் தான். தன்னோட குழந்தை டாக்டர் ஆகணும், கலெக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், வக்கீல் ஆகணும் அப்படின்னு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். பிள்ளைங்க உடல்நலம் ஆரோக்கியமா இருந்தால் மட்டும்தான் அவங்கள அடுத்த நிலைமைக்கு கொண்டு போக முடியும். இது தெரியாம பெற்றோர்கள் இருக்காங்க. இந்தியாவை பொறுத்தவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் கபில் தேவ் தலைமையிலான கிரிக்கெட் டீம் உலகக்கோப்பை வென்றதிலிருந்து இந்திய அரசும் சரி, பிற ஸ்போர்ட்ஸ் கிளப்புகளும் சரி, கிரிக்கெட்டுக்கு மிக மிக முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பித்து விட்டனர். அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினொன்னில் தான் தோனி தலைமையிலான கிரிக்கெட் டீம் அடுத்த உலகக்கோப்பையை வென்றது. இதற்கு இடைப்பட்ட காலம் பதினெட்டு வருஷங்கள் ஆகும். ஆனால் இந்தியாவின் நேஷனல் கேம் ஹாக்கி. இந்த இந்தியன் ஹாக்கி டீம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு வரையிலும், பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு வரையிலும் இரண்டு முறை ஹாட்ரிக் தங்க பதக்கங்களை பெற்றுள்ளது. இதுவரை எட்டு முறை ஒலிம்பிக்கில் தங்க பதக்கங்களையும், ஒரு முறை வெள்ளி பதக்கத்தையும், நான்கு முறை வெண்கல பதக்கத்தையும் வென்றுள்ளது. கடைசியாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெண்கல பதக்கத்தை வென்றுள்ளது. இதை தவிர இந்தியாவில் basket ball, volleyball, football, kabaddi இன்னும் எத்தனையோ விதமான விளையாட்டுகளும், long jump, high jump, javelin throw, running இதே போல எத்தனையோ விதமான ஸ்போர்ட்ஸ்களும் உள்ளன. இவற்றிற்கெல்லாம் ஏன் முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை என்று பார்த்தால், டென்னிஸ், கிரிக்கெட் இவைகள் தான் பணம் கொட்டும் விளையாட்டாக மட்டுமல்லாமல் ஒரு தொழிலாகவும் இந்தியாவில் மாறிவிட்டது. இதற்கு முக்கிய காரணம் பேரண்ட்ஸும் மீடியாவும் தான். இந்தியாவை பொறுத்தவரை மத்திய அரசும், தமிழகத்தை பொறுத்தவரை மாநில அரசும் விளையாட்டுத்துறையை மேம்படுத்த எத்தனையோ திட்டங்களை கொண்டு வந்துள்ளன. மத்திய அரசின் கேலோ இந்தியா திட்டம் என்று விளையாட்டுத்துறை மேம்படுத்த ஒரு ஸ்கீம் இருக்கிறது. இது இளைஞர்களின் விளையாட்டு மனப்பான்மையை வளர்க்கும் ஒரு திட்டமாகும். இந்தியா முழுவதும் கிராமம் மற்றும் நகர்ப்புறத்தில் இருக்கும் மாணவர்களின் விளையாட்டு திறமையை ஊக்கப்படுத்தும் வகையில் ஆண்டுக்கு ஆயிரம் மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு வருடத்திற்கு ஐந்து லட்சம் வீதம் தொடர்ந்து எட்டு ஆண்டுகளுக்கு ஊக்கத்தொகையாக கொடுத்து அவர்களுக்குள் இருக்கும் விளையாட்டு திறமையை மேம்படுத்துவது இந்த திட்டத்தின் நோக்கம். மற்றும் ஸ்போர்ட்ஸ் ஸ்கூல், அகாடமி ஆரம்பிக்கவும், பாரம்பரிய விளையாட்டுகளான கபடி, சிலம்பம், களரி போன்ற வீர விளையாட்டுகளை ஊக்குவிக்கவும் பல திட்டங்கள் இதில் உள்ளன. தமிழ்நாட்டை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆறாவது கேலா இந்திய இளைஞர் மேம்பாட்டு போட்டிகள் மதுரை, திருச்சி, கோவை ஆகிய இடங்களில் நடைபெற்றன. இதை தவிர ஸ்கூல் கயா மற்றும் பல்கலைக்கழக போட்டிகளும் நடைபெறுகின்றன. இனி விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு வேலை வாய்ப்பிலும் மத்திய அரசு இடஒதுக்கீடு வழங்கியுள்ளது. அதை பற்றி பார்க்கும்போது, மத்திய அரசு துறைகளான ரயில்வே, போஸ்ட் ஆபீஸ் மற்றும் இராணுவத்தில் தொடர்புடைய பிஎஸ்எஃப், சிஆர்பிஎஃப் மற்றும் இந்திய ராணுவத்திலும் அரசு வங்கிகளிலும் இடஒதுக்கீடுகள் வழங்கப்படுகின்றன. இந்த இடஒதுக்கீடுகள் என்பது, அதாவது ஸ்போர்ட்ஸ் கோட்டா என்பது சாதிய அடிப்படையிலான இடஒதுக்கீடு அல்ல. இது விளையாட்டில் வீரர்கள் எடுக்கும் பங்கேற்பும் பதக்கங்களையும் மட்டுமே கொண்டு அமையும். ஜாதிய இடஒதுக்கீட்டிற்கு இங்கு இடமில்லை. மத்திய அரசு ஒரு சதவீதம் முதல் ஐந்து சதவீதம் வரை ஸ்போர்ட்ஸ் கோட்டாவிற்கு வழங்கியுள்ளது. இந்த சதவீதமானது ஒவ்வொரு துறைக்கும் மாறுபடும். ரயில்வே துறையில் மட்டும் ஆண்டுதோறும் ஐயாயிரம் வேலை வாய்ப்புகளுக்கு குறையாமல் வழங்கப்படுகிறது. ராணுவம், பிஎஸ்எஃப், சிஆர்பிஎஃப், சிஐஎஸ்எஃப் போன்றவற்றில் தனித்தேர்வு இல்லாமல் நேரடியாக நியமிக்கப்படுகிறார்கள். இதை தவிர சர்வதேச விளையாட்டுப் போட்டிகளில் பதக்கம் வென்ற வீரர் மற்றும் வீராங்கனைகளுக்கு அரசின் சார்பில் ஓய்வு ஊதியமும் வழங்கப்படுகிறது. சாதனை புரிந்த விளையாட்டு வீரர்கள் மற்றும் வீராங்கனைகளுக்கு அர்ஜுனா விருது, ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருது மற்றும் பயிற்சியாளர்களுக்கு துரோணாச்சாரியார் விருது
மற்றும் பல சலுகைகளும் வழங்கப்படுகின்றன. மேலும் வெளிநாட்டில் நடக்கும் போட்டிகளில் பங்கேற்க விளையாட்டு வீரர்கள் மற்றும் வீராங்கனைகளுக்கும் மற்றும் பயிற்சியாளர்களுக்கான பயண செலவு, விசா, பயிற்சி செலவுகள் முழுமையாக அரசு ஏற்றுக்கொள்கிறது. இதை தவிர சாதனை வீரர்களுக்கு அந்த மாநில அரசுகளும் பல பரிசுகளும் சலுகைகளும் வழங்கி வருகின்றன. இதில் தமிழ்நாட்டை பொறுத்தவரை விளையாட்டு துறையை மேம்படுத்துவதில் பல திட்டங்களை அரசு கொண்டு வந்துள்ளது. அதில் தமிழக அரசின் பொதுப்பணித்துறை நிறுவனங்களில் விளையாட்டு சாதனை புரிந்தவர்களுக்கு மூன்று சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்பட்டுள்ளது.
தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஆண்டுதோறும் விளையாட்டுத் துறைக்கு முன்னூறு கோடி ரூபாய் வரை நிதி ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. கல்வி மற்றும் விளையாட்டு மேம்பாட்டு வாரியம் மூலமாக மாவட்டங்களில் விளையாட்டு மைதானங்கள் கட்டப்பட்டு வருகின்றன. மாவட்ட அளவிலான விளையாட்டு வீரர்களுக்கு பயிற்சி மையங்களும் உருவாக்கப்படுகின்றது. வேலை வாய்ப்பில் T N P S C, police, fire service, transport department, E B இந்த துறைகளில் ஸ்போர்ட்ஸ் கோட்டா மூலம் நேரடியாக வேலைவாய்ப்பு கிடைக்கிறது. சிறந்த வீரர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் வரை பரிசு வழங்கப்படுகிறது. தமிழகத்தில் சிறந்த வீரர்களுக்கு வீடு, நிலம், ஓய்வூதியமும் வழங்கப்படுகிறது. விளையாட்டு வீரர்களுக்கு விளையாட்டில் பயிற்சி அளிக்க உயர்நிலை விளையாட்டு பள்ளிகளும் செயல்படுகின்றன. தற்போது தூத்துக்குடி, சேலம், மதுரை ஆகிய இடங்களில் செயல்படுகின்றது. மாவட்ட விளையாட்டு மையங்கள் அனைத்து மாவட்டங்களிலும் அமைந்துள்ளன. மேலும் தமிழகத்தை பொறுத்தவரை Anna University, physical education colleges உட்பட பல அரசு கல்லூரிகளில் ஸ்போர்ட்ஸ் கோட்டா மூலம் ஐநூறு இடங்கள் ஒதுக்கப்படுகின்றன. மாணவர்கள் School Games Federation of India, Khelo India போன்றவற்றின் மூலம் ஸ்டேட் லெவல் மற்றும் நேஷனல் லெவல் போட்டிகளில் பங்கேற்றிருந்தால் நீட், டிஎன்இஏ போன்ற பொதுத் தேர்வுகளில் விளையாட்டு இட ஒதுக்கீட்டில் பங்கேற்கலாம். இவ்வளவு சலுகைகள் மத்திய அரசும் மாநில அரசும் கொடுத்தும் ஏன் விளையாட்டுத் துறையில் இந்தியா இன்னும் முன்னேறவில்லை? நம் பக்கத்து நாடான சீனா நூறுக்கு மேல் ஒலிம்பிக் பதக்கங்களை வெல்லும் போது இந்தியா மட்டும் ஏன் சிங்கிள் டிஜிட்டிலேயே அதுவும் ஏதாவது ஒரு பதக்கம் வெல்லும் நிலை இருக்கிறது? அதற்கு அரசு தரப்பிலும் சமூக தரப்பிலும் பல குறைகள் இருந்தாலும் பெற்றோருடைய மனப்போக்கு முக்கிய காரணமாக இருக்க அமைகிறது. சீனாவில் பெற்றோர் குழந்தைகளை படிப்பையும் விளையாட்டையும் சமநிலையில் வைத்து பார்க்கிறார்கள். ஆனால் இந்தியாவில் விளையாட்டு என்பது குழந்தையின் படிப்புக்கு மிகப்பெரிய இடையூறாக பார்க்கிறார்கள். பிள்ளைகள் விளையாட போகும்போது அந்த நேரத்தில் படித்தால் குழந்தை கலெக்டர் ஆகி விடுவான் என்ற நினைப்பு பெற்றோருக்கு. சீனாவில் விளையாட்டும் ஒரு தொழிலாக கருதப்படும் நிலை இருக்கிறது. விளையாட்டை ஒரு சாதனை மற்றும் தேசிய பெருமையாக கருதப்படுகிறது. பெற்றோரும் சமூகமும் குழந்தைகளை விளையாட்டுத் துறையில் முன்னேற்ற விரும்புகிறார்கள். ஆனால் இந்தியாவில் பெரும்பாலான பெற்றோர் படிப்பு மற்றும் அரசு பணி மற்றும் தனியார் வேலைவாய்ப்பை முதன்மையாக கருதுகிறார்கள். விளையாட்டை ஒரு பொழுதுபோக்காக அல்லது செல்ஃப் இன்ட்ரெஸ்டாக பார்க்கிறார்கள். இறுதியாக திட்டமிட்ட அரசு நடவடிக்கை, சமூக ஆதரவு, பெற்றோரின் ஊக்குவிப்பு, சிறு வயது முதல் கடுமையான பயிற்சி இருந்தால் பெற்றோரை ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். பொழுதுபோக்காக துவங்கும் உங்கள் குழந்தையின் விளையாட்டு ஒரு நாள் உங்கள் குழந்தையின் வாழ்க்கையை மாற்றி உலகையே திரும்பி பார்க்கும் வெற்றியாளனாக உருவாக்கும் என்பது உறுதி. ஸோ பேரண்ட்ஸ் எல்லாம் செய்ய வேண்டியது என்னன்னா, உங்க பிள்ளைகளுக்கு எவ்வளவு எஜுகேஷன் முக்கியமோ அந்த அளவு ஸ்போர்ட்ஸும் முக்கியங்கிறத.
மனதில் வைத்துக்கொண்டு குழந்தைகளை ஊக்குவியுங்கள். வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.